இதுதான் மதுரை அரசியல் பார்முலா. திருமாறன் ஜி மூலம் மதுரை பாராளுமன்ற வெற்றியை உறுதி செய்யுமா பாஜக? தென் மாவட்டத்தில், குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் சோழவந்தான் தனி தொகுதியை தவிர்த்து மீதம் உள்ள 9 சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பாலும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளனர். அந்த வகையில் இரண்டு திராவிட கட்சிகளும் இந்த ஃபார்முலாவை சரியாக புரிந்து கொண்டு மதுரை அரசியலில் முக்குலத்தோர் சமூகத்தினருக்கே கட்சி பதவிகளில் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். மதுரை மாவட்டத்தில் அதிமுகவில் உள்ள மொத்தம் 3 மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர். அதில் செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, RB Udhayakumar என 3 பேரும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அதேபோன்று திமுகவில் இருக்கும் 3 மாவட்ட செயலாளர்களில் அமைச்சர் மூர்த்தி மற்றும் மணிமாறன் இருவரும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அந்த வகையில் இரண்டு திராவிட கட்சிகளும் மதுரையில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்திற்கு கொடுத்து வரும் முக்கியத்துவம் தான் கடந்த 60 வருடங்களுக்கு மேலாக தென் மாவட்டத்தில் மற்ற கட்சிகளுக்கு இடமில்லாமல் போனது. அதே போன்று விஜயகாந்த் தேமுதிக தொடங்கிய முதல் தேர்தலில் தென் மாவட்டத்தில், குறிப்பாக மதுரையில் பெரும் வாக்குகளை பெறுவதற்கு முக்கிய காரணம் தேமுதிகவின் மதுரை மாவட்டத்தில் முக்கிய பதவியில் இருந்தவர்களும் போட்டியிட்ட வேட்பாளர்களும் பெரும்பாலும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தான். அதிமுக பல துண்டுகளாக உடைந்தாலும் கூட டிடிவி தினகரன் மற்றும் OPS இருவருக்கும் குறிப்பாக தென் மாவட்டத்தில் செல்வாக்கு இருக்கு என்றால் அதற்கு முக்கிய காரணம் அவர்கள் தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான். மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுரை மாநகராட்சி தேர்தலில் கவுன்சிலராக வெற்றி பெற்றவர்களில் சுமார் 60% பேர் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதற்கு அடுத்தபடியாக யாதவர் சமூகத்தைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் 10% உள்ளனர். இதில் முத்தரையர், நாயுடு, செட்டியார் போன்றோர்கள் கவுன்சிலராக 1% உள்ளனர். இதில் சௌராஷ்டிரா பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவர்களில் ஒருவர் கூட மாநகராட்சி கவுன்சிலராக இல்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் எந்தெந்த கட்சிகள் போட்டியிடுகிறது, யார் வேட்பாளர்கள் என்கிற விவாதம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் பெரும்பாலும் அமைச்சர் மூர்த்தி, முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு உட்பட முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான். இந்த நிலையில் அதிமுக தலைமை இல்லாமல் தள்ளாடி கொண்டிருக்கும் மக்களின் நம்பிக்கையை இழந்து வரும் நிலையில் இதுவரை அதிமுகவை ஆதரித்து வந்த முக்குலத்தோர் சமூகத்தினரின் பார்வை பாஜக பக்கம் திரும்பியுள்ளதால் இந்த தேர்தலை பாஜக சரியாக கையாண்டு மதுரை அரசியல் யதார்த்தத்தை புரிந்து வேட்பாளரை தேர்வு செய்தால் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்கிறது மதுரை அரசியல் கள நிலவரம். அந்த வகையில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் thirumaranji முக்குலத்தோர் சமூக மக்களின் பெரும் ஆதரவுடன், குறிப்பாக அந்த சமூகத்தின் இளைஞர்களின் நம்பிக்கைக்குரியவராக தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூக மக்கள் கொண்டாடக்கூடியவராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் பாஜக கூட்டணி சார்பில் thirumaranji மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்தில் போட்டியிட உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய திருமாறன்ஜியிடம் சமீபத்தில் சில அரசியல் கட்சிகள் தாங்கள் கட்சி கூட்டணிக்கு வருமாறு பேரம் பேசியும் பிரதமர் மோடி மீது கொண்ட பற்றின் காரணமாகவும் அண்ணாமலை மீது உள்ள நம்பிக்கையின் காரணமாகவும் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேற மாட்டோம் என வெளிப்படையாகவே பேரம் பேச வந்த மாற்றுக் கட்சியினரிடம் தெரிவித்துள்ளார் thirumaranji என கூறப்படுகிறது. அந்த வகையில் மதுரை அரசியல் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த, அதுவும் முக்குலத்தோர் சமூக மக்கள் கொண்டாடக்கூடிய thirumaranji போன்ற ஒருவரை பாஜக வேட்பாளராக முன்னிறுத்தும் போது அந்த சமூகத்தில் நன்மதிப்பை நிச்சயம் பாஜக பெறும் என்பதில் சந்தேகமில்லை என்கிறது மதுரை அரசியல் கள நிலவரம்.
உங்கள் Dinaseval.